ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, யார் வந்து தடுத்தாலும் நீயே வேண்டாம் என்று சொன்னாலும் கூட இன்றிரவு 10 மணிக்குள்ளாகவே உன் வாழ்வில் இந்த விஷயம் நடக்கத்தான் போகிறது. அதை யாராலும் தடுக்கவும் முடியாது, நிறுத்தவும் முடியாது. என்னவென்று முழுமையாக கேட்டு புரிந்து கொண்ட பிறகு நிச்சயமாக நீ எனக்கு நன்றிதான் சொல்வாய். நீ இப்பொழுது பழகிக் கொண்டிருக்கும் எல்லோரும் மீதும் பாசத்தை அதிகமாக பொழிந்து விடாதே என் செல்லமே. நீ யாரையெல்லாம் நல்லவர்கள் என்று நம்புகிறாயோ, உண்மையானவர்கள் என்று நீ அன்பை அள்ளி கொட்டி கொண்டிருக்கிறாயோ, ஒரு நாள் அவர்களின் வேஷம் தெரிந்து நீ வேதனைப்படுவதை என்னால் பொறுக்க முடியாது. குடும்பம் என்பது அழகான குருவிக்கூடு மாதிரி. அதை அழகாக்குவதும் அழிப்பதும் விட்டு கொடுத்து போவதில்தானே இருக்கிறது. கொஞ்சம் உன் குடும்பத்தில் இருப்பவர்களுடன் விட்டு கொடுத்து அனுசரித்து போ என் செல்லமே. உனக்கு மனதிற்கு நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய இடமாக, நந்தவனமாக உன் குடும்பத்தை மாற்றி அமைக்கப் போகிறேன். கிடைக்காதது இனி எதுவுமே இல்லாத அளவிற்கு உனக்கான எல்லா விஷயங்களையும், நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களையும் உனக்கு கிடைக்கும்படி நான் செய்ய போகிறேன். எல்லாமே உன் நன்மைக்காகத்தான். வாழ்க்கை ஏதாவது ஒன்றை இழக்கத்தான் செய்யும். நீ நினைத்து பார்க்காத அளவிற்கு ஏதாவது ஒரு சுவாரஸ்யமான விஷயம் உன் வாழ்வில் வந்து செல்லும் என் செல்லமே. உன்னுடைய ஆஞ்சநேயர் நான் சொல்வதை கருத்தில் கொண்டு எப்பொழுதும் முடிந்தவரை போராட முயற்சி செய். எல்லாருமே நினைப்பது போல உடனே அவர்களுக்கு ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ தொடர்ந்து முயற்சி செய்தாலும், நம்பிக்கையோடு என்னை வணங்கிக் கொண்டிருந்தாலும், நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் உனக்கு கொடுப்பேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன் மனசாட்சிப்படி இருந்தாலே போதும். யாராவது தவறு செய்துவிட்டால் தவறை மன்னிக்கும் அளவிற்கு நீ நல்ல பிள்ளையாக இருக்கலாம். ஆனால் தவறு செய்தவர்களையும் துரோகம் செய்தவர்களையும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ முட்டாள்தனமாக இருந்து விடாதே என் செல்லமே. அப்படிப்பட்டவர்களிடம் இருந்து நீ விலகி மௌனமாக இருந்தால்தான் அவர்களுக்கு கொடுக்கும் தண்டனையாகவும் இருக்கும். மீண்டும் உன் வாழ்வில் நடக்காமல் அதுவே உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும். உன் எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் உறவாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்பொழுதும் மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறிய பிறகு எல்லாவற்றையும் அவர்களே உணர்ந்து கொள்வார்கள். அதே போல இன்னொரு விஷயத்தையும் நீ புரிந்து கொள். யாராவது உனக்கு நல்லது செய்தால் அவர்கள் செய்த உதவிக்கு நன்றியை நீ வார்த்தைகளால் தெரிவுபடுத்த வேண்டாம். உனது செயல்களால் அவர்கள் மீது நன்றி உணர்வோடு இருக்கிறாய் என்பதை உன் செயலால் காட்டு.
நல்லது நடக்கும் என்று நம்பிக்கையோடு முயற்சி செய்து கொண்டு இருந்தால் தோல்வியே ஒரு நாள் உன் முயற்சியின் மீது தோற்று போய்விடும் என் செல்லமே. தோல்வி தோற்று போய் உனக்கான வெற்றி கிடைக்கப் போகிறது. அப்படிப்பட்ட நல்ல விஷயம்தான் இன்று இரவு உனக்கு நடக்கப் போகிறது. யார் தடுத்தாலும் உனக்கான விஷயத்தை மிக பெரிய அளவில் நான் நடத்தி கொடுக்கப் போகிறேன். அதிசயமும் அற்புதமும் நீ சற்றும் எதிர்பாராத அளவில் உன் வாழ்வில் நிகழப் போகிறது. நல்லவர்கள் செய்த சிறு தவறுக்காக அவர்களை விட்டு விலகிவிடாதே. குடும்பத்தில் உள்ள உறவுகளிடம் சிறு சிறு தவறுகளும் அளவுக்கு மீறிய பேச்சும் சகஜம்தானே. கொஞ்சம் பொறுத்து விட்டு கொடுத்து அனுசரித்து போக கற்றுக்கொள். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் அதே சமயம் கெட்டவர்களிடம் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இருக்கின்றது என்பதற்காக முழுவதுமாக அவர்களை நம்பி போக வேண்டாம் என் செல்லமே. வாழ்க்கை என்பது ஒரு வகை கனவுதான். உண்மை என்னவென்று தெரிவதற்குள் வாழ்க்கையை ரசித்து வாழ கற்றுக்கொள். எப்பொழுதும் அனுபவம் என்பது சில சமயங்களில் தான் மகிழ்ச்சியை கொடுக்கும். பல சமயங்களில் வலிகளையும் வேதனைகளையும் மட்டுமே கொடுக்கும். மகிழ்ச்சியான அனுபவத்தை மனதில் வைத்துக்கொள். வலிகள் நிறைந்த அனுபவத்தை வைத்துக்கொண்டு வாழ்வில் முன்னேறுவதற்கான உத்வேகத்தை எடுத்துக்கொண்டு ஏணிப்படியாக மாற்றிக்கொள். நீ பட்ட வலியையும் கஷ்டத்தையும் மனதில் நினைத்து நினைத்து இதிலிருந்து எப்படியாவது நீ மீண்டு வர வேண்டும் என்றால் நம் வாழ்க்கையை உயர்த்தி முன்னேற்றி எல்லார் கண் முன்னாடியும் கௌரவமாக வாழ்ந்துதான் ஆக வேண்டும் என்ற வைராகியத்தை மனதிற்குள் வைத்துக்கொண்டு நீ வாழ ஆரம்பித்து விட்டாலே எல்லாம் மாறிவிடும். உன் மனதில் இருக்கும் காயங்களுக்கும் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் எல்லா துன்பங்களுக்கும் இரண்டு வகையான மருந்துகள் இருக்கிறது. ஒன்று காலம், இன்னொன்று மௌனம். எல்லாம் விதிப்படி நடக்கட்டும் என்று நீ பொறுத்திருந்து போனால் காலம் அதற்கு உண்டான பதிலையும் பரிசையும் உனக்கு நல்லதாகவே கொடுக்கும். அதே சமயம் அதை பற்றி யாரிடமும் பெரிதாக விவாதிக்காமல் மௌனமாக இருந்துவிட்டால் போதும். தீயதும் கெட்ட விஷயங்களும் கூட அப்படியே அமைதியாகி அடங்கி போகும். எப்பொழுதுமே அனுபவம் என்பது ஒரு கடுமையான வாத்தியார் போலத்தான். சோதனையை கொடுத்த பிறகுதான் அது பாடத்தை போதிக்கும். அதனால் வருந்தாதே என் செல்லமே, எல்லாமே நல்லபடியாக மாறும். மிக பெரிய ஆசையாக உள்ள உன் வாழ்வில் உள்ள விஷயங்களை எல்லாம் நிச்சயம் உன் வாழ்வில் இந்த ஆஞ்சநேயர் நான் நடத்தித்தான் கொடுக்கப் போகிறேன். காலமும் இந்த உலகமும் கண்டதை காட்டி மதிமயங்கத்தான் செய்யும். கெட்டதில் சிக்கிக் கொள்ளாதே என் செல்லமே, அது உன் வாழ்க்கையை அழித்துவிடும். அதற்கு பதிலாக நான் சொல்வதை கேட்டு நல்ல வழியில் வாழப்பார். மூங்கில் போல வாழ்வில் வளைந்து நெளிந்து இருந்தால் அந்த மூங்கிலை கொண்டு புல்லாங்குழல் செய்வதைப் போல உன் வாழ்க்கையிலும் அழகான இசையை ரசித்து வாழும்படி நான் வாழ வைப்பேன். நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று உன்னை சுற்றி இருப்பவர்கள் யாரையும் நீ தீர்மானித்து விடவும் வேண்டாம்.
யாரை பற்றிய முடிவுக்கும் நீ வர வேண்டாம். ஏனெனில் யாரையும் தலைகீழாக புரட்டி போடக்கூடிய வல்லமையும் சக்தியும் சூழ்நிலைக்கு மட்டும்தான் உண்டு. அது எப்பொழுது வேண்டுமானாலும் நல்லவர்களையும் கெட்டவர்களாக மாற்றிவிடும். கெட்டவர்களுக்கு அவர்களுக்கு உண்டான தண்டனையும் கொடுத்து நல்ல மனம் கொண்டவர்களாகவும் மாற்றிவிடும். அதனால் மனிதர்கள் இப்படித்தான் என்ற ஒரு முடிவுக்கு நீ வர வேண்டாம். உன் வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்ற முடிவுக்கு மட்டும் வந்தால் போதும். அதை நீ நினைத்தது போலவே மாற்றி காட்ட உன்னுடைய ஆஞ்சநேயர் நான் முடிவெடுத்து விட்டேன். இன்று இரவுக்குள்ளாகவே உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறி நீ ஆசைப்பட்டதையெல்லாம் உனக்கு கிடைக்கும்படி மிகப்பெரிய அதிசயத்தை நான் நிகழ்த்தப் போகிறேன். பொய்யை எளிதாக நம்புகின்ற இந்த உலகம் உண்மையை நிரூபிப்பதற்கு ஆதாரம் கேட்கிறது. அப்படித்தானே பல பேர் இந்த ஆஞ்சநேயரை நம்பாமல் என் மீதே சந்தேகப்படுகிறார்கள். யார் யாரோ ஏதேதோ சொல்கிறார்கள் என்று என்னை நம்பி வருபவர்களை நான் பிரித்து விடுவேன், குடும்பத்தில் சூழ்ச்சிகள் செய்து விடுவேன், பிரச்சனைகளை உண்டாக்கி விடுவேன் என்று என் மீதே அவதூறாக பழி கிளப்புகிறார்கள். வருந்த வேண்டாம், எதையும் நம்பவும் வேண்டாம் என் தங்கமே. எப்பொழுதாவது ஒரு தந்தையானவர் தன் பிள்ளைகளுக்கு கெட்டதை நினைப்பாரா? அப்படி இருக்கும் பொழுது இந்த ஆஞ்சநேயர் நான் மட்டும் என்ன உங்களுக்கு கெட்டதையா நடத்தி விடுவேன்? நிச்சயம் உன் வாழ்க்கை சிறக்கும் அளவிற்கு உனக்கான நல்லதை தான் நான் செய்வேன். ஒரு அப்பாவாக நான் இருந்து என் பிள்ளைகளான உங்கள் எல்லோரையும் சந்தோஷமாக வாழ வைக்கும் கடமையும் நிச்சயமாக சிறப்பாக செய்து முடிப்பேன். உன்னை சுற்றி இருக்கும் யாரையும் நீ எதிரியாக நினைக்காதே. ஏனென்றால் நீ எப்பொழுது எதிரியாக யாரையாவது நினைக்க ஆரம்பித்து விட்டால் அப்பொழுதிலிருந்தே நீ துன்பத்தை தேடிக்கொண்டிருக்கிறாய் என்றுதான் அர்த்தம். ஏனெனில் ஒருவரை எப்பொழுது நீ வேண்டாம் என்று நினைக்கிறாயோ, எதிரியாக நினைக்கிறாயோ, அப்பொழுதே அவர்களை பற்றிய சிந்தனைகள் உன் மனதிற்குள் மீண்டும் மீண்டும் வந்துவிடும். அன்று அப்படி செய்தார், இன்று இப்படி செய்கிறார் என்று ஏதாவது அவரை பற்றிய குறைகள் உன் மனதிற்குள் தோன்றும். இப்படி அவரை பற்றி யோசிப்பதன் மூலமாக கெட்ட கெட்ட விஷயங்களும் கெட்ட கெட்ட யோசனைகளும் கெட்ட எண்ணங்களும் தான் உனக்குள் வருமே தவிர நல்ல சிந்தனைகள் உன்னை விட்டு விலகி போகும் அல்லவா? அதன் பிறகு அதன் கூடவே உன்னுடைய நிம்மதியும் தொலைந்துவிடும். அதனால் தான் யாரையும் எதிரி என்று நீ நினைக்க வேண்டாம் என்று சொல்கிறேன். உனக்கு பிடிக்காதவர்களையும் உன்னை பிடிக்காதவர்களையும் விட்டு தூரமாக விலகிவிடு. அவர்களை பற்றிய சிந்தனையே உனக்கு வேண்டாம் என் செல்லமே. மௌனமாக இருந்து பார்த்தாலே உன் வாழ்வில் எல்லா விஷயங்களும் மாறும். உண்மையையும் நீ உணர்ந்து கொண்டு உயர்வான வாழ்க்கையை உன்னால் வாழ முடியும். ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. நன்றி.